ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் நான் இன்றைக்கி வந்து பீட்ரூட் சலாட் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான வந்து மூணு பீட்ரூட் எடுத்துக்கிறேன், நாலு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன், அஞ்சு வந்து முட்டை எடுத்துக்கிறேன், ரெண்டு வந்து கேரட் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வந்து சலாட் செய்யறதுக்கு தேவையானது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை வந்து நாலாக வந்து வெட்டி குக்கரில் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வேகும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். பீட்ரூட்டை வந்து இதுமாரி நாலாக வந்து வெட்டி போட்டுக்கணும். கேரட்டையும் அதுமாரி வெட்டி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கையும் இதுமாரி போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இதுமாரி வந்து முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்போ தான் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முட்டையை வந்து நல்லா கழுவிட்டு இது மேலேயே வச்சுக்கிங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து அடுப்பை கொளுத்திட்டு இப்போ வந்து குக்கரை வந்து மூடிடலாம். மூணு விசில் விட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு அப்புறமா திறந்து பார்க்கலாம். குக்கர் மேலே வந்து விசில் போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும் பார்ப்போம். மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துன்னு வந்தாச்சு. மூணு விசிலுக்கு மேலே விடக்கூடாது, ரொம்ப அப்புறம் வந்து குழ குழன்னு ஆகிடும். இப்போ வந்து இதை வந்து பொடியாக வந்து வெட்டி எடுத்துன்னு வந்துடலாம். ரொம்ப பெருசாகவும் வெட்டக்கூடாது, ரொம்ப சின்னதாக வெட்டக்கூடாது. இந்த சைஸ் வெட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒரு வெங்காயத்தை வந்து இதுமாரி பொடியாக வந்து நீட்டாக வந்து வெட்டி வச்சுக்கணும். வந்து அந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து பார்த்து போட்டுக்குங்க. வேணும்னா வந்து அப்புறமா போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. இது கூட வந்து மெழுகு வந்து போட்டுக்குங்க. மெழுகு தூள் மெழுகு வந்து அரைச்சி எடுத்து போட்டுக்க வேண்டியதான், நுணுக்கி போட்டுக்க வேண்டியதான். ஒரு டேபிள் ஸ்பூனு காடி ஊற்றிக்குவோம், வெள்ளைக்காடி. எல்லாம் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து சுட பண்ணி காய்ச்சி வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்து ஒரு வந்து ஒரு தவா வச்சுக்குவோம். தவா காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன தவாவில் வந்து நீங்கள் வச்சு செஞ்சுக்குங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி காய்ச்சிக்கணும். இப்போ சூட பண்ணணும்.
நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சமையல் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வேணும்னா வந்து தேங்காய் எண்ணெய் வேணால் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் வந்து காஞ்சி எடுத்து இப்போ எடுத்துன்னு போயிட்டு சலாதில் ஊற்றிக்கலாம். வாங்க, எண்ணெய் எடுத்துன்னு வந்து இப்போ இதில் ஊற்றிக்குவோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் பொறுமையாக கிண்டுங்க. இதுமாரி கிண்டிக்க வேண்டியது எல்லாத்தையும். இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துக்குவோம். இப்போ வந்து உப்பு இரு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். மிளகு போட்டோமா அது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். காடி வந்து ஊற்றணும், புளிப்பு கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துக்கணும். எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கின்னு இப்போ வந்து எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குதுங்க. சலாது வந்து ரெடி ஆகிடுது. இது கூட வந்து ஒரு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இது கூட வச்சு சூப்பராக இருக்கும். ஒரு ரொட்டி கொஞ்சம் வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குங்க. கூட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக.